சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான குலாப் ஜாமுன். குலாப் ஜாமுன்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அது குண்டு குண்டா விரிசல் இல்லாம இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். எந்த பிராண்டு குலாப் ஜாமுன் மிக்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்ல அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு வர மாதிரி குலாப் ஜாமுன் பவுடரை வந்து அளந்து எடுத்திருக்கேன். அதை அப்படியே தனியா வச்சுட்டு அதே கப்ல ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரையை பாத்திரத்துல சேர்த்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு மூணு ஏலக்காவையும் தட்டி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. சர்க்கரை நல்லா பிசுபிசுப்பு தன்மை வர அளவுக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. கம்பி பதம்லாம் வரக்கூடாது. பிசுபிசுப்பு தன்மை வந்தோடனே சக்கரை பாகை இறக்கி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற குலாப் ஜாமுன் மிக்ஸ்ல அரை கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு விட்டு நல்லா விரலை வச்சு மட்டும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடாதீங்க, சப்பாத்தி மாவு மாதிரி விரலாலேயே பிசைஞ்சு நல்லா உருட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு ஊறி வந்த மாவுல ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து மெதுவா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிட்டீங்கன்னா குலாப் ஜாமுன் ஹார்ட் ஆயிடும். நல்லா இந்த மாதிரி சாஃப்டா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி உருண்டையா கையில எடுத்து ஜென்டிலா இந்த மாதிரி விரிசல் இல்லாம உருட்டிட்டு மீடியம் ஹீட்ல இருக்கிற ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு உருண்டையையும் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்ல சேர்த்துட்டு மெதுவா எடுத்து விட்டு இந்த மாதிரி நல்லா கலர் வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிரவுன் கலர் வந்ததுக்கு அப்புறமா ஃப்ரை ஆன குலாப் ஜாமுன்லாம் எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுகர் சிரப்ல சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பு வாமான ஹீட்ல இருக்கணும். சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான குலாப் ஜாமுன் செம்ம சாஃப்டா ரெடி. சுகர் சிரப்பெல்லாம் நல்லா இழுத்து செம்ம ஜூஸியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.